ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம் மூலிமா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாமை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இதில் வந்து 20க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொள்வதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்கே நடக்குதுன்னா, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்காக நடத்தப்படுது. என்றைக்குன்னா 21/3/2025 காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. லேண்ட்மார்க் வந்து எங்கன்னா நியர் கவர்மெண்ட் ஐடி விருதுநகர். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் டேரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணலாம். அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னா கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க, மணிகண்டமூர்த்தி, அவரோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எதுவும் டவுட்னா அவர் கால் பண்ணி கேளுங்க. பேடிஎம் கம்பெனி வருது. SSLC degree படிச்சிருந்தாலே. லொக்கேஷன் வந்து விருதுநகர் தான். 100 வேக்கன்சி எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. சேலரி 15,000லேருந்து 25,000 வரை. Jayalakshmi auto works technician Dindigul லொக்கேஷனுக்கு 50 vacancy, 15,000லேருந்து 25,000. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலை தேடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.